வாக்கப்பட போய் தான் பின் வாங்கிட்டேன்.
ஓ பின் வாங்கிட்டேன்.
ஆ, உங்க அம்மாலாம் நானும் ஒண்ணுதான்டா,
அதனால உங்க அம்மான்னு சொன்னாலும் ஒண்ணுதானே, சித்தின்னு சொன்னாலும் ஒண்ணுதான்.
ரெண்டு ஒண்ணுதான்.
ஒண்ணுதானே ஐயா.
சரியம்மா, உன் வாசல்ல இருக்கேன், ஆனா சும்மா இருக்க மாட்டேன்.
வாசலுக்கு வந்த பையன் வெளியே போறான். சரி, சும்மா இருக்காத.
எனக்கு ஏதாவது வேலை போட்டு கொடுக்குறியா?
அந்த ஆம்னி பிளேயர் வேணுமா தலையில வச்சுக்கோத்தான்.
என்ன வேலைப்பா உனக்கு பிடிக்கும்?
என்ன வேலை வேணும் எனக்கு?
எனக்கு காவல் காக்குறதுன்னு சொன்னா ரொம்ப பிடிக்கும்.
என்னைய நம்பி இவ்வளவு பொருளையும் இந்த இடத்துல போட்டுட்டு போனா பத்திரமா பாத்துக்கிடுவேன்.
ஆமா சரி, ஆமா காவல் காக்கிறதுல கெட்டிக்காரனா இருப்போமா?
இருக்குண்டாய்
எனக்கு காவல் காத்து தர ஏதாவது ஒரு பொருள் இருந்தா சொல்லு, காவல் காத்து தாரேன் என்று மாயாண்டி கேட்ட பொழுது அவ கொட்டாரக்கரை பகவதி அம்மா என்ன சொல்லுகிறா தெரியுமா?
இருந்ததுன்னா சொல்லு. சரி. மாயாண்டி சொல்ல கேட்கும் போது பகவதி அம்மா என்னம்மா சொல்லுகின்ற?
என் மகனே மாயாண்டி, எப்பா மாயாண்டி மாறி கொழுந்தே, மல்லிகைப்பூ வாசக்காரா, இந்த பகவதி அம்மா வாசலில் எப்பா ஏழு விடாரம் திரவியமே, ஏழு விடாரம் இரும்பு தண்டயத்தில் தொங்குதையா.
ஏ சொடல, ஆமா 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 ஆமா. ஏ ஏழு கடல திரவியம்மா, ஏம்மா ஏழு கடல திரவியம்மா, ரெண்டையத்தில் தொங்குதம்மா.
அள்ளு பணம் அள்ளு காசு, எப்பா கில்லு பணம் கில்லு காசு, அல்ல முள்ளு பணம் முள்ளு காசு, எப்பா இத்தனைக்கும் காவலாக, இத்தனைக்கும் காவலாக நீ இருப்பாயடா என் மகனே.
ஆமா போட் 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 போட். ஏ இத்தனைக்கும் காவலாக, ஐயா இத்தனைக்கும் காவலாக, இருப்பாயப்பா என்ன
அப்ப மாயாண்டி சுடல காவல் காக்கணும்னு சொல்லி கொட்டாரக்கரை பகவதி அம்மா சொல்லுகிறார்.
காவல் காக்கணும்னு சொல்லி
ஆ, என்ன சொல்லுகிறார் மாயாண்டி சுடலை?
என் மகனே மாயாண்டி, உனக்கு ஏழு கிடாரம் தரதே இரும்பு தண்டயத்தில் இருக்குப்பா.
ஆ, கலகலன்னு பேசிக்கிட்டு இருக்குப்பா.
ஆ, அள்ளு பணம் அள்ளு காசு, கிள்ளு பணம் கிள்ளு காசு, முள்ளு பணம் முள்ளு காசு.
ஆ, ஆமா, சேரநாக்கியம் கழிப்பணும்.
ஆ, இத்தனைக்கும் காவலுக்கு என் மகனே நீ இருப்பாயடா.
சரி மாயாண்டி சுடலை, நீ அமர்வையடா.
என் மகனை காவல் காப்பே, எனக்கு படப்பு யார் போடுவா?
உனக்கு எனக்கு ஒரே ஒண்ணு ஒத்து வராது.
ஆஹா, நீயோ சைவ படப்புமா, நான் அசைவ படப்பு.
என்னது மகனே உனக்கு ஒத்து வராது? சரி, ஓஹோ, உனக்கு பாரவாசம்.
ஆ,
எனக்கு எனக்கு முருங்கைக்காய் போட்டுறாத, முருங்கைக்காய் கத்திரிக்காய் நீ சாப்பிடு.
ஆ,
முட்டை கோழி தான் எனக்கு வேணும்.
நம்ம முட்டை கோழி தான் எனக்கு வேணும்.
ஆமா, துள்ளு மாவு உனக்கு, தோணங்குட்டி எந்தனுக்கு.
பொங்கல் வச்சிடாத. ஆ எந்தனுக்கு மாவடப்பு ஒந்தனுக்கு, மாமிசமோ எந்தனுக்கு?
அதுக்கடுத்து பூவடப்பு உந்தனுக்கு, புளிபடப்பு எந்தனுக்குமா?
ஆ எந்தனுக்கு வேணும்? பொலிபடப்புலாம் எனக்கு தான். நீ உன் கோயில வெட்ட வெட்ட எனக்கு கொடுக்கணும்.
ஓஹோ, உனக்கு சைவம்.
அதுதான் ஆத்தாளுக்கு முத பூஜை, ஐயாவுக்கு ரெண்டாவது பூஜை.
ஆமா, மாவிளக்கு உனக்கு,
ஆமா ஆமா, மாமிசம் மையான கரெல்லாம் எனக்கு தான் வேணும்.
எனக்கு தான் என்று சொல்லி மாயாண்டி கேட்ட பொழுது அத்தனையும் போட்டு கொடுத்தா கொட்டாரக்கரை பகவதி அம்மா.
சரி. தாயாத பகவதி அம்மா
அப்படி கொட்டாரக்கரை பகவதி அம்மா காவல் காட்டு கொடுத்த பொழுது
கொடுத்த பொழுது
பார்த்தார் மாயாண்டி.
சரி.
அப்ப அவரோட காவலில மாயாண்டி காவலிலே மாயாண்டி காவலிலே காகம் பறக்காது, கருங்குருவி நான் சிட்டதும் பறக்காது, சிட்டதும் காவல சிறுகுருவி.
ஆமா ஓ ஐயா. ஆமா போடு போடு. சிட்டதும் பறக்காதே
ஏ சிட்டது பறக்காது.
சிறுகுருவி தானே.
அப்ப மாயாண்டி சுடல காவலில காகம் பறக்காது, அங்க கருங்குருவிலாந்தார், சிட்டு கூட பறக்காதியா.
காவலில கருங்குருவி எதுவும் அப்பேற்பட்ட மாயாண்டி காவல்.
அவர் காவல்னு சொன்னா அப்படி இருக்கும்.
அட்டன் சுழிக்காது, அயல் காத்து வீசாது.
சிட்டு பறக்காத அங்க சிறுகுருவில் அந்தாது.
கட்டழகன் காவலில
அப்படி காவல் காத்து வரக்கூடிய நேரத்துல எம்மா எனக்கு வாசல்ல ஒரு நிலையம் போட்டு கூட.
நேரத்திலே ஆ ஒரு நிலை என்னடா, இருபத்தோரு நிலைமை போட்டுத்தார.
என்னப்பா இருபத்தோரு நிலையமே போட்டு தாரே,
நீ வந்ததே போதும், என் வாசலெல்லாம் நிறைஞ்சிட்டு மகனே அம்மா
போதுண்டா மகனே, காவல் காத்து வர்றல்ல, உனக்கு நிலையம் போட்டு தாரேன் என்று சொல்லி அந்த கொட்டாரக்கரை பகவதியும்மா மாயாண்டி சுடலைக்கு நிலையம் போட வேண்டும் என்று அந்த கோபுரத்தில் ஒரு நீலையும் ஐயப்பா கொடிமரத்தில் ஒரு நிலையம், உனக்கு தேரடியில ஒரு நிலையம், தெப்ப குளமதியில ஒரு நிலையம், அந்த ஈசான மூலையும் ஏ ஈசான மூலை ஆக இருபத்தொரு நிலையம் போட்டு.
அப்படின்னு சொல்லி அம்மா என்ன பண்றாள்? வேணும் என்று
ஈசான மூலையே அந்த ஈசான மூலையே இருபதாறு நடைபோட்ட.
அப்ப கோபுரத்துல ஒரு நிலையம், அவருக்கு கொடிமரத்துல ஒரு நிலையம், தேரடியில ஒரு நிலையம், தெப்ப குளம் இருக்கு பத்தியா
கொடிமரத்துல ஒரு நிலையம், அந்த தெப்ப குளத்துல ஒரு நிலையம் போட்டான்.
ஈசான மூலையில நிலையம் போடுவியா?
அங்க ஒரு நிலையம். ஆமோ அமையா.
வேற எங்க போய் போடணும்?
நாலு கோட்டை வாசல் இல்ல, நடுக்கோட்டை வாசல் இல்ல, குளத்தாங்கரையில நிலையம் போட்டு என் பேர் என்ன பேரு?
குளத்தாங்கல்ல போடுவியா? குளத்தாங்கிற சொல்லல.
My name is Kulathangarai Sudalai.
அது அசிங்கமா இருக்குமே, அங்கே விடாத, தரை மேலே போடு.
அப்புறம் நல்லா கிளீன் பண்ணிட்டு போடு.
ஆ
அது மட்டுமா ஐயா, ஆலமரத்தடியில ஒண்ணு போடு.
ஆ
ஆலமரத்து சுடலை my name.
சரிப்பா.
அது மட்டுமா, வெம்படி மாடே.
வேங்க மரத்துல போட்டா வேம்படி மாடே.
ம், குளத்துல போட்டா குளத்தடி மாடே.
மருதமலையில போய் போட்டா மருத மரத்து சுடலை.
அங்க ஓ அங்க யாரோ இருக்காரா ஐயா?
அங்க ஒரு சுடலை பார்த்தேன்.
சரி, இவரு இன்னொரு சொல்ல எங்க இருக்கா தெரியுமா?
எங்க எங்க இருக்காரு?
இன்னொரு சொல்ல புளிய மரம் பொந்துக்குள்ள இருக்கு.
அது புளிய மரத்துலதான் இருப்பாரு.
அவர் பேர் என்ன பேரியா?
என்ன பேரு?
புளியம் எடுத்து பொந்தேன்.
புளிய மரத்து.
வந்தேன்.
ஆமா, என் மகனுக்கு பொந்தம்னு தான் பேர் விட்டுருக்கேன்.
சுடலைக்கு இவர்தான் கோமரத்தடியா.
ஆ சரி,
சாமி ஆடான்னு சொன்னா சுடுகாட்டுக்கெல்லாம் போவாரு,
ஆ
சுடர்ல மறாரு.
சாமி ஆடுவார்ல.
கோமணத்தாடி இல்லை தாயி, கோமரத்தாடி.
கோமரத்தாடி சொல்லல, கோ சாமி ஆடி.
ஆ ஆ சாமியாடி. என் மேல சாணி எப்படி வந்துச்சுன்னு வச்சுக்கோ, அப்படி வரும்.
எப்படி எப்படி வரும்?
உனக்கு அடுத்த வருஷம் பொட்டை பிள்ளை ரெட்டை பிள்ளை கல்யாணம் முடியாத பிள்ளைக்கு தான் சொல்லு.
யாருக்கு? ஓ அப்படி நல்ல சாமி இல்ல.
ஆ ஆமாம், ஆம்பளை பையன் வந்தான்னு வச்சுக்கோ, போ எட்டாம் குடிக்கு வாண்டுருவேன்.
சரி,
போ திருநாறு போட்டு போ.
எட்டாம் குடிக்கு வா, போ போ பின்னால போ.
ஜென்ஸுக்கெல்லாம் சொல்றது இல்லையா?
ஆஹா, முண்டை அவன் தான் குடிச்சிட்டு வருவான்.
அது பெண்ணாசை பிடிச்ச சாமி புளிய மரத்துக்கு கொண்டேன், கொஞ்சம் அப்படித்தானே இருக்கும்.
ஆ ஆமா.
அப்ப ஈசான மூலையில அவருக்கு இருபத்தொரு நிலையம் போட்டு கொட்டாரக்கரையிலே பகவதி அம்மா வாசலில மாயாண்டி சொடல அந்த ஏழு கிடார்.
ஆ இருபத்தோரு நிலையம் போட்டு ஆ வாசலில ஒண்ணுவா.